ஹலோ, இன்னைக்கு வந்து மினி vlogல what I eat in a day அப்படின்னு எடுக்கலாம்னு நான் நினைச்சேன். பட் நான் வந்து ஃபுல்லா எடுத்து முடிக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்தால இதை மினி vlog-ஆவே போட்டலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ஷேர் பண்ணிருக்கேன். காலையில வந்து இப்போ கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தி வந்து எடுத்துட்டு இருக்கேன். அது ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஸ்மூத்தி. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு லெவன் ஓ கிளாக் போல ஒரு ஃபுல் கிளாஸ் ஆஃப் மோர் வந்து எடுத்துட்டு மதிய லஞ்சுக்கு கொஞ்சமா ஒரு பவுல் ஃபுல்லா வந்து தயிர் சாப்பாடு, கொஞ்சமா சிப்ஸ் வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். ஹஸ்பண்ட் ஈவினிங் வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் பழமுதிர் சோலையில போய் முக்கியமான சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் பை பண்ணிட்டு நேத்து வந்து பிப்ரவரி ஃபோர்டீன்த் அப்படிங்கனால என் ஹஸ்பண்ட் வரும்போதே வந்து இவ்வளோ பெரிய டைரி மில்க் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. நாங்க எப்பயுமே ஏதாவது வேணும் இல்ல ஏதாவது ஒண்ணு கேட்கறோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு வாங்கி கொடுத்துருவாரு. இது வந்து எனக்கு ரெகுலரா தான் இருந்தது வாங்கி கொடுத்தது. பட் அந்த டேல வந்து எனக்கு வாங்கி கொடுக்கும்போது ஒரு மாதிரி ஸ்பெஷலா இருந்தது. எதுக்குங்க இதெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் கேட்டேன். பட் இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி ஸ்பெஷலா இருந்தது. ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். அவ்வளவுதான், ரெண்டு பேரும் ஹாப்பியா அதை ஓபன் பண்ணி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். இன்னைக்கு டே ரொம்ப ரொம்ப சூப்பரா போச்சு. உங்களுக்கு எல்லாம் எப்படி போச்சு அப்படிங்கிற மறக்காம சொல்லுங்க. நாளை ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.